பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 93. பக்கவாதத்தில் விரல்கள் முழுமையாக மடிவதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு ஹேண்ட் கிரிப் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறது எப்படி பண்ணணும்னு சொன்னேன். அதில் நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து என்னென்னா, சார் எங்களுக்கு கை விரல் முழுமையாக வரலை, நிற்கவே இல்லை, எப்படி அந்த மாதிரி பண்ணுறது, மடங்கி போயிடுது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, மார்க்கெட்டில் கிடைக்குது, வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அது என்னங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கை விரலை நல்லா அடக்கமாக இப்படி 4 விரல்ல இருக்க மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இந்த 4 விரலை நல்லா முழுமையாக இப்படி அமுத்தோம் அப்படின்னா கை விரல்ல இருக்கிற இந்த ஜாயிண்ட்ல இருக்கிற ரேஞ்ச் எல்லாமே முழுமையாக வர ஆரம்பிக்கும். ஒன்ஸ் இவங்களுக்கு அந்த இதை வந்து முழுமையாக பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன வீடியோவில் இருக்கிற அந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை யார் யாருக்கெல்லாம் சிரமமாக இருக்கோ அவங்கெல்லாம் இதில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை இதில் ட்ரை பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி தான் சப்போர்ட் பண்ணிட்டு கீழே வச்சுட்டு அழுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி முழுமையாக வரும். இப்படி முழுமையாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துல போய் முந்தின வீடியோவை பார்த்து பண்ணீங்க அப்படின்னா கை பலமடைய ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.